அந்தரங்கம் ஆன்மீகம் கனவு பலன்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். விறைப்புத்தன்மை பிரச்சனை இருப்பவர்கள் சிக்கன், மட்டன் சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக விறைப்புத்தன்மை பிரச்சனை இருக்கும் ஆண்கள் புரதம் நிறைந்த உணவுகளை சாப்பிடலாம் என்று வல்லுநர்கள் சொல்கிறார்கள். சிக்கன் அல்லது மட்டன் இவற்றை எடுத்துக்கொள்ளலாமா என்றால் எடுத்துக்கொள்ளலாம். ஒவ்வொருவரது உடல் எடைக்கு ஏற்றாற் போல சிக்கன், மட்டன் போன்ற அசைவ உணவுகளை நாம் எடுக்கலாம். அது மட்டுமல்ல, குறிப்பாக புரதம் மட்டுமல்லாமல் கால்சியம் போன்ற சத்துக்களும் சரியான விகிதத்தில் எடுத்துக்கொள்வதை நாம் உறுதிப்படுத்துவது அவசியம். அடுத்து நம் உடல் உஷ்ணத்தை நம் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பதும் அவசியம். ஏனெனில் உடல் சூடு குறைவாக இருந்தால் மட்டுமே விந்தணுக்களின் எண்ணிக்கை மற்றும் தரம் என்பது நமக்கு சரியாக அமையும். அதனால் இறுக்கமான உள்ளாடைகள் அணிவதை தவிர்ப்பதும் நல்லது. அடுத்து தினசரி போதுமான அளவு தண்ணீர் அருந்துவதும் அவசியம். வாரத்திற்கு இரண்டு முறை எண்ணெய் தேய்த்து குளிப்பதும் நம் உடல் சூட்டை வெகுவாக குறைக்கும். உணவு முறை மாற்றும் வாழ்க்கை முறை மாற்றத்தை நாம் தொடர்ந்து பின்பற்றும் போது விறைப்புத்தன்மை பிரச்சனையிலிருந்து நாம் நிச்சயமாக விடுபட முடியும். சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.